நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நாளும் பின் தொடர்வேன். தோளில் அமர்ந்து கவலை மறந்து, தோளில் அமர்ந்து கவலை மறந்து தொடர்ந்து பயணம் செய்வேன், தொடர்ந்து பயணம் செய்வேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் ஒரு சில வசனங்களை தியானித்து ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொல்லி நாம் தெளிவாய் காண கர்த்தர் உதவி செய்வார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் கூறுகிறார். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும் என்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய இந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாதான கொடிதான ஓநாய்கள் உங்களுக்கு வரும் என்று சொல்கிறார். தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை குறித்து அவருக்கு ஒரு கவலை இருக்கிறது. என்ன சொல்கிறார்? ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? தேவனுடைய சபைக்குள்ளாய் ஓநாய்கள் வருவதை குறித்து எச்சரிப்பு செய்கிறார். நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு இருக்கக்கூடிய தெய்வ ஜனங்கள் எச்சரிப்படையக்கூடிய ஒரு வார்த்தை இது. உங்களுக்குள்ளே ஓநாய்கள் வந்து விடாதபடி நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதை அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னால் மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டுமா? வேண்டாம் என்று சொல்லி விட்டுவிடலாம். ஆனால் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தைகளினால் இப்படியாய் சொல்கிறார். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் என்று இயேசு சொல்கிறார். இந்த ஓநாய்கள் என்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் மாத்திரமல்ல, இயேசுவும் நேரடியாக இந்த இடத்திலே கூறுகிறார். அப்படி என்றால் என்ன? இந்த ஓநாயை குறித்து இயேசு கிறிஸ்துவும் அப்போஸ்தலனாகிய பவுலும் சொன்னதான காரியங்கள் என்ன? இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் என்ன? ஏன் இருவரும் இவ்வளவு எச்சரிப்பாக இந்த வார்த்தைகளை கூறுகிறார்கள்? உலகத்தின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இவ்வளவு எச்சரிப்பாக இந்த ஓநாய்களை குறித்து பேசுவதற்கு காரணம் என்ன? அதுவும் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருகிற ஓநாய்கள் என்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, ஆண்டவர் விஷயத்தை சொல்லும் பொழுது அதை மிகவும் கவனமாய் நாம் உற்று நோக்க வேண்டும். ஆட்டுத்தோலை பொருத்தி கொண்டு வருகிற ஓநாய்கள் என்கிறார். ஓநாய்கள் என்று சொல்வது பீறி போடுவது, ஓநாய்கள் என்று சொல்வது இரத்தத்தை குடிப்பது, ஓநாய்கள் என்று சொல்வது மனிதர்களை சின்ன பின்னமாக்குவது, ஓநாய்கள் என்று சொல்வது மந்தைக்குள்ளாய் புகுந்து மந்தையில் இருக்கக்கூடிய நல்ல ஆடுகளை, நல்ல தரமானவைகளை, முதல் தரமானவைகளை அது பீறி போடக்கூடியதாய் இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் எச்சரிக்கிறார். உலகத்தின் இரட்சகராகிய ஆண்டவராக இயேசுவின் வார்த்தைகளை இந்த இடத்துல நோக்குகிற பொழுது ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருகிற ஓநாய்கள் என்கிறார், பட்சிக்கிற ஓநாய்கள் என்கிறார். அப்படி என்றால் என்ன? ஆட்டுத்தோல் எதை குறிக்கிறது? வேதத்திலே நாம் பார்க்கிற பொழுது வெளிப்படுத்த விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கிற பொழுது ஆட்டுக்குட்டி என்று கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். சிலுவையில் அறையப்பட்டவர் தான் ஆட்டுக்குட்டி. அல்லது தேவனுடைய பிள்ளைகளுக்காகவோ அல்லது உலகத்தின் மக்களுக்காகவோ ரட்சிப்பை உண்டு பண்ணும்படி சிலுவையில தன் ரத்தத்தை கொடுத்தவர் தான் கிறிஸ்து. அந்த கிறிஸ்து என்கிற ஒரு போர்வையை பொருத்தி கொண்டு, ஆட்டுத்தோலை பொருத்தி கொண்டு உங்களிடத்திலே வருவார்கள் என்று இயேசு எச்சரிக்கிறார். ஆகவே இந்த ஆட்டுத்தோல் என்பது என்ன? மற்றவருடைய கண்ணீரை துடைப்பது போல பேசிக்கொண்டு இவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு முழுமையாய் தங்களை அர்ப்பணித்தவர்களைப் போல பேசிக்கொண்டு ஒரு வேஷம் போட்டு வருகிற ஒரு கூட்டமாய் இருக்கிறது. இவர்கள் சபைக்குள்ளே புகுந்து சபையை பீறி போடுவார்கள் என்பதை குறித்து தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே பயப்படுகிறார். ஆகவேதான் சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துனுடைய சாயலை, கிறிஸ்துனுடைய அந்த தோற்றத்தை, கிறிஸ்துனுடைய அந்த ரட்சிப்பை, கிறிஸ்துனுடைய காரியங்களை இவர்கள் முன்னே வைத்துக் கொண்டு தேவனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிற கூட்டத்தை, சபையாகிய கூட்டத்தை இவர்கள் தங்கள் சாதகமாக மாற்றி தங்களுக்குரிய லாபகரமாக மாற்றி போடுவார்கள். அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சபையில் இருக்கக்கூடிய ஆடுகளுடைய இரத்தத்தை குடிக்கிற ஓநாய்கள் என்பதை தான் இந்த இடத்திலே வெளியே காண்பிக்கும்படியாக அப்போஸ்தலனாகிய பவுலும் கிறிஸ்துவும் மிகவும் தெளிவாக கூறுகிறார்கள். ஆகவே இந்த ஆட்டுத்தோலை போர்த்திய ஓநாய் என்று சொல்வது இயேசு கிறிஸ்துவின் சாயலை போட்டுக்கொண்டு, ரட்சிப்பை போட்டுக்கொண்டு, அல்லது சுவிசேஷம் என்கிற போர்வையை போட்டுக்கொண்டு சபைக்குள்ளேயே நுழைந்து குழப்பங்களை வருவித்து சபைக்குள் இருக்கிற ஆடுகளை பீறி போடுகிறவர்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி புத்தி சொல்லுகிறேன். முதலாவது ஒரு ஓநாயை வேதத்திலிருந்து வாசித்து காண்பிக்கிறேன்.
எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படியே சொல்கிறது. அதன் நடுவில் இருக்கிற அதன் பிரபுக்கள் இரை கவுகிற ஓநாய்கள் போல் இருக்கிறார்கள். அநியாயமாய் பொருள் சம்பாதிக்கிறதற்கு இரத்தம் சிந்துகிறார்கள், ஆத்துமாக்களை கொள்ளையிடுகிறார்கள். ஓநாயினுடைய குணாதிசயத்தை இங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அதன் நடுவே இருக்கிற பிரபுக்கள், பிரபுக்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு எல்லாருடைய மத்தியிலேயும் எல்லாருக்கும் தெரிந்த முகமுடையவர்கள், செல்வாக்கு உடையவர்கள் அல்லது ஆளுகை செய்கிறவர்கள் என்று அர்த்தம். இப்படிப்பட்டவர்களை ஓநாய்கள் போல் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதோடு மாத்திரமல்ல, அநியாயமாய் பொருள் சம்பாதிக்கிறதற்கு என்கிற வார்த்தையை இந்த இடத்திலே பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன? இந்த ஓநாயை குறித்து இந்த இடத்திலே ஒரு அடையாளம் காண்பிக்கப்படுகிறது. இந்த ஓநாய் அநியாயமாய் பொருள் சம்பாதிக்கிறது. இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். சபையை தப்ப விடாத கொடித ஓநாய்கள். இந்த ஓநாய்கள் என்ன செய்கிறது? சபையினுடைய பொருளாதாரத்தை கவ்வுகிற அல்லது அதை திருடுகிற, அபகரிக்கிற, பீறி போடுகிற, தான் புகுந்து அவைகளை எப்படியாகிலும் தான் சாப்பிடுவதற்காக அவைகள் தயாராய் திட்டத்தோடு வருகிற ஓநாய்கள் என்று சொல்லி இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆகவே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட ஓநாய் எதை குறிக்கிறது என்று சொன்னால், சபையினுடைய பொருளாதாரத்தை கொள்ளையடிக்கிற ஓநாய்கள் என்று சொல்லப்படுகிறது. அநேகர் இப்படிதான் கிறிஸ்துவினுடைய சாயலை போர்த்தி கொண்டு, ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு, ரட்சிப்பு என்கிறதை போர்த்தி கொண்டு, நாங்கள் ஊழியம் செய்கிறோம் என்பதை போர்த்தி கொண்டு, சுவிசேஷம் அறிவிக்கிறோம் என்பதை போர்த்தி கொண்டு, சபையினுடைய பொருளாதாரத்தை இரத்தத்தை குடிப்பது போல இன்றைக்கு அநேகர் குடித்து கொண்டிருக்கிறார்கள். சபையே நீ எச்சரிக்கையாயிரு, விசுவாசியே நீ எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். ஆகவேதான் கொடிய ஓநாய்களுக்கு நான் பயந்திருக்கிறேன், அல்லது கொடிய ஓநாய்கள் வரும் என்று நான் பயந்திருக்கிறேன், அல்லது அதற்கு எச்சரிக்கையாய் என்கிற வார்த்தை இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. ஆகவே கவனமாயிருங்கள். இரண்டாவதாக ஆபகூக்கின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இப்படியாய் சொல்லப்படுகிறது. ஓநாயினுடைய குணாதிசயம் ஒன்று, சாயங்காலத்தில் திரிகிற ஓநாய்களிலும் தீவிரமாய் இருக்கும் என்று சொல்லி. அப்போ ஓநாய்கள் சாயங்காலத்திலே திரிகிறது என்று இந்த இடத்திலே பார்க்கிறோம். சாயங்காலத்தில் திரிகிற ஓநாய் என்றால் என்ன? குளிர்ச்சியான வேலை. அப்படி என்றால் என்ன? கம்ஃபர்டபுளாக இருக்கிற நேரத்தில் இந்த ஓநாய் வந்து அதுக்கு எப்படி உள்ளார போக முடியுமோ அப்படி சாதகமாக இருக்கிற நேரத்தில் இது உள்ளார வருமா. இப்படி தாங்க தேவ சபை வளர்ந்து நிறைய கூட்டம் இருக்கிற இடங்களில் வந்து இந்த ஓநாய்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கிற இடத்துல வந்து திரியும், தன்னுடைய பெயரை நிலைநாட்டும், தன்னை அப்படியே ஆட்டுத்தோலை பொருத்தி கொண்டு வந்து இந்த ஜனங்கள் மத்தியிலே தன்னை நல்லவன் போல காண்பிக்கும். ஆனால் இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் ஆடுகளை பீறி போடுவதும் இரத்தத்தை குடிப்பதுமாயிருக்கும். ஆகவே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய வளர்ந்த அல்லது வளர்ந்து கொண்டிருக்கிற ஊழியர்கள், தேவனுடைய சபை மிகவும் இப்படிப்பட்ட ஓநாய்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் நல்ல நிலைமையில் இருக்கிற பொழுது நம்மளை பயன்படுத்திக் கொள்வார்கள். நம்மளை சபைகள் வளர்ந்து வருகிற பொழுது அதிலே வந்து அவர்கள் திரிகிறவர்களாய் இருப்பார்கள். ஆகவே உங்கள் சபைகளிலே ஊழியத்திலே இப்படிப்பட்ட ஓநாய்கள் உள்ளே வராதபடிக்கு, சாயங்காலத்தில் திரிகிற ஓநாய்கள் உள்ளே வராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி புத்தி சொல்லுகிறேன். மூன்றாவதாக செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இப்படி ஒரு ஓநாயுடைய குணாதிசயத்தை பார்க்க முடியும். ஒரு எலும்பை கூட மீதியாக வைக்காததுமான ஓநாய்கள், விடியற் காலம் மட்டும் ஒரு எலும்பையும் மீதியாக வைக்காதுமான ஓநாய்கள் என்று சொல்லி செப்பனியா மூன்று மூன்றிலே பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது? இந்த ஓநாய்கள் எலும்பை கூட மீதம் வைக்காத ஓநாய்கள். உங்களுக்கு தெரியும், எலும்பு என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஒரு ஆதாமுக்கு துணையாக வந்த ஏவாளை குறிக்கிறது. ஆகவே ஒரு சபைக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஊழியர்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா இடங்களிலும் உதவி ஊழியத்தை செய்கிறவர்கள் அல்லது சுவிசேஷ ஊழியத்திலே அல்லது சபையின் ஊழியத்திலே மற்ற ஊழியத்திலே இப்படி துணையாக இருக்கக்கூடியவர்களை இந்த ஓநாய் கண்டுபிடித்து என்ன செய்கிறது என்று சொன்னால் எலும்பை கூட மிச்சம் வைக்காமல், அப்படின்னு சொன்னால் இந்த எலும்பு துணையாக இருக்கிறவர்களை மிச்சம் வைக்காமல் அது பீறி போட்டு இரத்தத்தை உறிஞ்சி அவர்களை தன்னுடைய ஆகாரமாக்கி கொள்கிறது. ஆகவே சபைகளிலே தேவனுடைய ஊழியத்திற்கு துணையாக இருக்கிறவர்கள் மிகுந்த ஜாக்கிரதையிலே இருக்க வேண்டும். இந்த வெளியிலே ஆட்டுத்தோலை பொருத்தி கொண்டு வருகிற இந்த ஓநாய்கள் என்ன செய்யும் என்று சொன்னால், இப்படி துணையாக இருக்கக்கூடிய எலும்பாக இருக்கக்கூடியவர்களை அது மிச்சம் வைக்காமல் அது தான் சாப்பிட்டு வாழக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எலும்பை கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுகிற இந்த ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று புத்தி சொல்லுகிறேன். அடுத்ததாக சபையை தப்ப விடாத ஓநாய் என்று பார்க்கிறோம். இது கொலை செய்வது, பீறி போடுவதாய் இருக்கிறது. ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவன். இவன் தன்னுடைய மந்தையிலிருந்து சிலவற்றை கொண்டு வந்து ஆண்டவருக்கு பலியிட்டான். ஆனால் அதை ஏற்க முடியாதபடி ஒரு பலியை காயின் செலுத்தினான். அந்த காயினுக்கு இந்த உண்மையான பலி செலுத்தின ஆபேல் மீது கோபம் வந்து அவனை கொலை செய்தான்.
இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய பலியை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தான் பலிதான் உயர்ந்தது என்று சொல்லி உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களை, உண்மையாய் பலி செலுத்துபவர்களை கொன்று விடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆகவே உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்கள், உண்மையாய் தேவனுக்கு பலியிடுகிறவர்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு நம்முடைய பலியை செலுத்த வேண்டியிருக்கிறது. இந்த தவறான பலி செலுத்தி தங்களுக்கு இடத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் உண்மையாய் பலி செலுத்துகிறவர்கள் மேல் எரிச்சலாய் இருந்து அவளை கொன்று போடுகிற, பீறி போடுகிற ஓநாய்களாய் இருக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். பலி என்கிற பெயரிலே அவர்கள் பீறி போடுவார்கள். தரமான உண்மையான பலியை கொன்று போடும் ஓநாய்களாய் இருக்கிறார்கள். ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் பலி செலுத்தாது, பலியை சாப்பிடும். தேவனுக்குரியவைகளை தனதாக்கி கொள்ளும் பொய்யான வேலை இவர்கள் செய்வார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஓநாய்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி புத்தி சொல்லுகிறேன். அடுத்ததாக ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அங்கே ஆகாப் யேசபேலை பார்க்கிறோம். இந்த யேசபேல் என்ன செய்கிறான் என்று சொன்னால், என் வீட்டிற்கு அருகே இருக்கிறபடியால் ஒரு திராட்சை தோட்டம் இருக்கிறது, அந்த திராட்சை தோட்டம் என் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிறபடியால் அதை எனக்கு கொடுத்து விடு, அதை நான் கீரை கொள்ளையாக்கும்படி எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறான். இந்த மாதிரி இது ஒரு ஓநாயை குறிக்கக்கூடியதாய் இருக்கிறது. என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கு, நெக்ஸ்ட் அடுத்தது என்ன இருக்கு, அடுத்து நான் என்ன ஊழியம் செய்யலாம்? சில சபை ஊழியத்தையும் அல்லது தேவ மனிதர்கள் பயபக்தியோடு செய்யக்கூடிய ஊழியத்தை அவர்கள் தன்னுடைய சித்தத்திற்கு மாற்றி தனக்கு அடிமையாய் வைக்க முற்படுகிற ஊழியத்தை செய்கிறார்கள். ஆகவே இப்படி தேவனுடைய திராட்சை தோட்டமாகிய அவருடைய சபையாகிய அந்த திராட்சை தோட்டத்தை கீரை கொள்ளையாக்கும்படி இருக்கக்கூடிய யேசபேலின் ஆகாப்புடைய ஆவிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று புத்தி சொல்கிறேன். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள், உங்களை அழைத்த நோக்கம், உங்களை அழைத்த திட்டத்திற்காய் நின்று நீங்கள் ஊழியத்தை செய்யும் பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அநேகர் வந்து உங்களுடையதை தனக்கு அருகே இருக்கிறதான இந்த மனுஷனை, தனக்கு அருகே இருக்கிறதான இந்த விசுவாசியை அவருடைய தோட்டத்தை மாற்றி தன்னுடைய தோட்டமாய் மாற்ற நினைப்பார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஓநாய்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி புத்தி சொல்லுகிறேன். திராட்சை தோட்டம் என்று சொல்வது தேவனுடைய தோட்டமாய் இருக்கிறது. அது சபையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவனுடைய பண்டகசாலையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி என்றால் என்ன? தேவனுடைய பண்டகசாலையை கொள்ளையடிக்கக்கூடிய ஓநாய்கள் அநேகம் சுற்றித்திருக்கிறது. தேவனுடைய பண்டகசாலைக்கு வரக்கூடிய அந்த காணிக்கைகள், அந்த தசமபாகங்கள், இன்னும் சொல்லப்போனால் தேவனுடைய சபைக்கு செய்யக்கூடிய ஊழியத்து நிமித்தம் செய்யக்கூடிய நல்ல தேவனுடைய பிள்ளைகளை இவர்கள் தனக்கு அருகே கொண்டு வந்து வைத்து அதை வேறொரு காரியத்துக்காக பயன்படுத்தி விடுவார்கள். தேவனுடைய சபை சுவிசேஷத்திற்காய் செயல்பட வேண்டும். தேவனுடைய சபை ஏழைகளுக்காய் செயல்பட வேண்டும். தேவனுடைய சபை இழந்து போனவர்களுக்கு எதையாவது செய்ய முடியுமா என்று செயல்பட வேண்டும். தேவனுடைய சபையானது தம்முடைய வருகிற விசுவாசிகளை ஆவிக்குரிய மன்னாவினால் அவர்களை போஷிக்க கொடுத்து ஜீவனுள்ள தேவனுடைய தேவனுடைய தோட்டமாய் அவர்களை வைத்திருக்க வேண்டும். ஆகவே இப்படி தேவன் விரும்புகிற கரையற்றதும் திரையற்றதுமான தன்னுடைய சபையை சேர்ப்பதற்காக அவர் வருகிறார். ஆகவே கரை திரை இல்லாதவர்களாய் தேவன் உருவாக்குகிற அந்த சபையானது மிகுந்த ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த சபையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும் என்று சொல்லுகிறார். ஆகவே கிறிஸ்துவும் இந்த ஓநாய்களுக்கு எச்சரிக்கையாய் இரு இருங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நீங்களும் நானும் இந்த ஓநாய்களுக்கு எச்சரிக்கையாய் இருப்போம். தேவனுடைய சபையிலிருந்து கனி கொடுப்போம். பொல்லாத கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாய் இருப்போம். தேவனுடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் பலி செலுத்தி கர்த்தருடைய பார்வையில் நின்று செய்கிற பரிசுத்தவான்களோடு தேவனோடு கைகோர்த்து நடக்கிறவர்களோடு நாமும் கைகோர்த்து நடப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.